எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ் நூலையில தான் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து த்ரீ டியை மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? நம்ம தொள்ளாயிரத்தி ஏழுக்கு தொள்ளாயிரத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம், எட்நூற்றி ஏழு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கூட கொடுத்துருந்தோம், பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் ஆல் போல் நம்ம ஒரு சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்குங்க. சரிங்களா? ஒன்பது ஏழு ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
Video காலையில் தாங்க போட்டோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஒன்பது ஜீரோ அங்கே நிறையா கொடுத்துருப்போம் நம்ம. சரிங்களா? ஜீரோ ஒன்பது அப்படி வருதுன்றதை நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஜீரோ ஒன்பது மூணுன்றது நிறையா வந்திருக்குங்கன்னு சொல்லியிருப்பேன். காலையில் தான் வீடியோ போட்டேங்க. சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது, ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏழு, தொள்ளாயிரத்தி ஏழுன்றது சிங்கிள் போர்டில் அப்படியே மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா எடுத்து கொடுத்துருந்தோங்க சிங்கிள் போர்டில். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். A B C three D numbers பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்நூற்றி ஏழு, சரிங்களா, எட்நூற்றி ஏழுன்றதை கொடுத்துருக்கோம். பாக்ஸில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதேமாதிரி தொள்ளாயிரத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பிசி ஏபி பாஸ் ஆகிருக்கும். தொள்ளாயிரத்தி ஒன்பதுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருப்போமா? சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் அது போயிருக்கும். அது பாருங்கள், எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எட்நூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. இந்த விடுபட்ட நம்பர்லாம் கீழே போட்டிருக்குங்க. சரிங்களா? இந்த விடுபட்ட நம்பர் எல்லாமே நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எல்லாத்துலேயும் இருந்த நம்பர். அதை வச்சு தான் ஏபிபிசிஎஸ்சி கொடுத்துருந்தோம். ஒன்பது ஏழு ஒன்பது ஜீரோ பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியுங்க. என்னங்க நான் ஒன்று உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்ல இல்லை, வீடியோவையும் நம்ம அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட்டையும் இப்போ இருக்கிற மிஷின் நம்பர் guessing எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? guessing வீடியோ வந்தாலும் சரி, வின்னிங் வீடியோ வந்தாலும் சரி, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். என்ன சொல்கிறத கேளுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி விட்றோம். சரிங்களா? அதேமாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். சரிங்களா? நம்ம வீடியோவில் கொடுக்குறதான் எடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுப்போம். சரிங்களா? வீடியோவும் ஸ்க்ரீன்ஷாட்டும் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது டு தொண்ணூறு பர்சன்ட் மேட்ச் ஆகும். அதாவது வீடியோவில் இல்லாத நம்பருங்க, சரிங்களா? இல்லாத நம்பர்ஸ் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும். ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுலேருந்து ஒரு அஞ்சு பேர், சரிங்களா? அஞ்சே ஜோடி தான் எடுக்க சொல்லியிருந்தேன். ரெண்டு டூ டி வந்து அஞ்சு டூ டி எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் அந்த நாங்கள் அதில் கொடுக்குற டூ டியும் இதில் கொடுக்குற டூ டியும் மேட்ச் ஆனால் கம்பல்சரியாக எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஸ்க்ரீன்ஷாட்டில் மூணு நம்பர் நாலு நம்பர் தான் மார்க் பண்ணியிருப்பேன். அதில் ஜீரோ ஒன்பது அப்படின்றது தெளிவாகவே உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஒன்பது ஜீரோன்றது இருக்கும், அதேமாதிரி ஒன்பது ஏழுன்றது இருக்கும். அதை எடுத்து நம்ம அங்கே கொடுத்தப்ப அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கொடுத்த த்ரீ டியில் நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணி பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபுல் வின்னிங் ஏபிசி தட்டி தூக்கியிருக்கலாம். நம்ம கொடுத்துருக்கோம் என்னென்னா பிசி தனியாக வின் ஆகிற மாதிரியும் ஏபி தனியாக வின் ஆகிற மாதிரியும் ஏசி தனியாக வின் ஆகிற மாதிரியும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் வந்து இங்கே அதை தான் கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நிறையா நம்பர் இருக்கும். நான் எப்படி எடுத்துருக்கேன்றதை போட்டு காமிச்சிருக்கோம் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு சின்ன முயற்சி, நம்ம கொடுக்குற நம்பரில் நீங்கள் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் வருங்க. இப்போ ஓவராலாக திரும்ப சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஒன்பது, ஜி போர்டு பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏழு, தொள்ளாயிரத்தி ஏழு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு, ஜஸ்ட் மிஸ் பவரில் தான் போயிருக்கு. ஐநூற்றி ஏழு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இது வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்குங்க. ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னாலும் நமக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஜீரோ கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்பவும் சொல்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கட்டும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்களை மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியுங்க, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.